எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் ரிஷபராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டின் ஆங்கில புத்தாண்டின் அற்புத நல் வாழ்த்துக்களோடு இந்த பதிவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். இந்த பதிவிலே மறு ஜென்மம் எடுக்கும் காலம் என்ற இந்த பதிவு, ஆம், உங்களுக்கு மேலும் ஒரு இரண்டு இரண்டரை ஆண்டு காலம் பல நிலைகளிலே சௌகரியமாக சிறப்பாக இருப்பதற்கு இந்த புத்தாண்டு பூக்கும் போதே கிரகங்கள் ஒரு அடித்தளம், அப்படி ஒரு அருமை. உங்களுடைய ராசிக்கு பாக்ய நிலையிலே சந்திரன் அமர்ந்து துவங்கக்கூடிய ஒரு அற்புதம். நிச்சயமாக பல நிலைகளிலே வெற்றியை பெறுவதற்கு, சந்தோஷத்தை பெறுவதற்கு, கட்டமைப்பதற்கு, புதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முதலீடுகள் எல்லாம் உங்களுக்கு ஜெயிப்பதற்கான அமைப்புகளோடு இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தின் முதல் மாதமானது துவங்குகிறது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். அவ்வப்போது நான் தரக்கூடிய பதிவுகள் கிரகங்கள் எப்படி அனுகூலமான நிலைகளை தருகிறது அல்லது அனுகூலமற்ற நிலையிலும் எப்படி அனுகூலமாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை பற்றிய தொடர் கருத்துக்களை நீங்கள், ஜோதிட குறிப்புகளை நீங்கள் பெறலாம். அன்பு நேயர்களே, உங்களுக்கு இந்த பத்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நிலை சுக்கிரன் சனி பகவானோடு இணைந்திருக்கிறார். மிக அற்புதம். சில நாட்கள் மட்டும் தொழில் ரீதியான விஷயங்களிலே, குறிப்பாக ஜனவரி நான்கு ஐந்திலே மட்டும் தொழில் ரீதியான விஷயங்களிலே ஒரு முடிவு என்பது உணர்ச்சி பூர்வமாக எடுக்காமல் இருந்தால் போதும். சில நேரங்களிலே அது எச்சரிக்கை. மற்றபடி மற்ற பல நிலைகளிலே அற்புதத்தை அள்ளித்தரக்கூடியது. ஏதேனும் ஒரு வகையிலே சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய அந்த நிலையிலே கிரகங்கள் உங்களுக்கு பல அற்புதங்களை தருகிறது. உடல்நிலையை பொறுத்தவரை உங்களுடைய ராசியில் குரு வக்கரம் பெற்று இருக்கிறார். ராசிநாதன் சனியோடு ஒருவருக்கு ஒருவர் யோககாரகர் பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால உடல் நலம் தொழிலுக்கு ஏற்றதாக அமையும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய வேலை, மாணவர்களாக இருந்தால் கல்வி நலம் பெறுவதற்கு, ஒரு அரசு வேலை தனியார் வேலையில இருந்தால் வேலையில நற்பெயரை பெற உடல் நலம் மிக முக்கியம். வாரத்திற்கு இரண்டு நாள், மாதத்திற்கு பல நாள் ஏதேனும் ஒரு விடுப்பு, உடல்நல கோளாறு என்றிருந்தால் அது கெட்ட பெயர் அல்லவா ஏற்படுத்தும். அப்படியெல்லாம் அல்லாமல் உடலிலே ஒரு தெம்பு, ஒரு உற்சாகம் இப்படி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதம். அது மட்டுமல்ல, சச யோகத்தினுடைய அற்புதத்தை நீங்கள் உணர்வீர்கள். சாத்வீக எண்ணங்களோடு இருக்கும்போது மிகப்பெரிய சிறப்புகளை எல்லாம் பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் சந்தோஷம், வெற்றி, விவசாயத்துறையில இருக்கிறீர்கள் என்றால் அதன் மூலமாக செழிப்பு. சந்திரன் மற்றும் சுக்கிரன் அவ்வப்போது இருக்கக்கூடிய அந்த இணைவுகள் எல்லாம் மாதத்திலே ஒரு சாமர யோகத்தை தரும். உடல் நலத்திலே அப்படி ஒரு அற்புதத்தை ஏற்படுத்துவதாக அமைகிறது. லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடியது சனி பகவான். அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் சனி என்பது ஒரு ராஜ லக்ஷ்மி அற்புத யோகத்தை உங்களுக்கு தருகிறது. இப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி துவங்கும் போதே பல சிறப்புகளோடே துவங்குகிறது. ராசியில் குரு வக்கரம், பத்திலே சனி சுக்கிரன், மிக அற்புதம். அதிர்ஷ்டம் ஏற்படுமா என்னால் ஒன்பதாம் இடத்து அதிபதி சனி பத்தாம் இடத்திலே சுக்கிரனோடு இணைந்திருப்பது மிக மிக அற்புதம். திடீர் அதிர்ஷ்டத்திற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. சிறு முயற்சிகளின் மூலமாக நல்ல அனுகூல பயன்களை பெற முடியும். முதலீடுகள், பணம் இருந்தால் முதலீடுகள் நிச்சயமாக நல்ல ஒரு தனலாபத்தை ஏற்படுத்தும். தொழில் பத்தாம் வீட்டு அதிபதி சனி பகவான் சசமகா புருஷத்திலே புருஷ யோகத்திலே அமைந்திருக்கிறார். மிக சிறப்பு. தொழில் நன்றாக அமையும். மிக மிக அற்புதம். வருடமும் அற்புதம். இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு அற்புதமான தொழில் அமைப்பு என்பது இருக்கும். நீங்களாகவே உங்களுடைய வாயை காட்டி கெடுத்து கொண்டால் மட்டுமே உண்டு. இங்கு சுக்கிரன் இணைவு என்பது இந்த பத்தாம் வீட்டில தொழில், வேலை, வியாபாரத்திலே வெற்றி உண்டு. வியாபாரத்தில் மட்டும் புதன் இருக்கக்கூடிய இந்த நிலை என்பது அஷ்டம நிலைக்கு வரும். ஆகையினால இருபத்தி ஒன்று ஜனவரிக்கு பின்பாக அதுவும் மிக மிக அற்புதமாக மாறக்கூடிய அமைப்பு என்பதை பார்க்க முடியும். குடும்பத்திலே இந்த மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில் சற்று கூடுதல் எச்சரிக்கை, கவனம். கிரக நிலைகளை பொறுத்தவரை ஏதோ ஒரு பெரிய பொருளை நீங்கள் உடைத்து விடுவதற்கோ, விலை மதிப்பான பொருளை பாழாக்குவதற்கோ, அது நீங்களாகவே வழியே சென்று ஏதேனும் ஒன்று செய்கிறேன் என்று நமக்குத்தான் தெரியும் என்று ஏதோ ஒன்றை பாழாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது கவனக்குறைவின் காரணமாக திருடு போவதற்கு வாய்ப்பு, உடைக்க அல்லது திருடு போக வாய்ப்பு இருக்கிறது. ஆகினாலே அதில் கவனம். இரவில் தூங்குவதற்கு முன்னா முன்பாக வீட்டை சரியாக பூட்டினீர்களா என்று பார்த்து கொள்வது உங்களுக்கு மிக மிக முக்கியம். மேலும் வீட்டில் உள்ள எந்த பெரிய பொருளையும் உருட்டுவது, நீங்களாக அதை தள்ளுவது போன்ற விஷயம் என்பது அதை உடைப்பதோடு மட்டுமல்லாமல் காயமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய குடும்பம் அமைதியாக, நிம்மதியாக, சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், மனக்கவலைகள் நீங்கி இருக்க வேண்டும் என்றால், குறிப்பாக உங்களுடைய சகோதர சகோதரிகள், குறிப்பாக இளைய சகோதரர்கள் வழியிலே சகோதரிகள் வழியிலே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு முட்டல், மோதல், வாக்குவாதம் என்று ஏற்படும். வீட்டில இதனால் பதட்டமான ஒரு சூழ்நிலை கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பெரியவர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தலையீட்டின் மூலமாக அதை தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பெரியவர்களும் சுயநல போக்கோ அல்லது சரியாக இல்லை என்றால் இந்த வம்பு வழக்காக மாறி சிக்கலை தரும். இந்த சிக்கல் இந்த வாரத்தில் ஏற்பட்டால் பத்தாண்டு காலம் நீங்கள் உங்கள் இந்த சிக்கலிலே சிக்கிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே வம்பு வழக்கு, சகோதரத்துவ சண்டையிலே ஈடுபடாதீர்கள். அதுவும் சொத்து தகராறு பிரச்சனை என்றால் நிச்சயம் பிரச்சனையிலே தரும். குடும்பத்திலே உள்ள ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகளை காட்டுகிறது. குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. அப்படி குடும்பத்தில் உள்ள உறவினர்கள் யாரேனும் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் பக்கபலமாக இருப்பது சிறப்பு.
வேலை கிடைக்குமா? கிடைக்கும் என்று முதலிலேயே சொல்லிவிட்டேன். ஆனால் உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு இப்போது அண்மையிலே ஏதேனும் ஒரு வேலையிலே சேர்ந்திருந்தால் அவர்கள் வேலை இழக்கக்கூடிய அமைப்பு, அதனால் உங்களிடம் பணம் கேட்கக்கூடிய உதவி நாடக்கூடிய அமைப்பு இருக்கும். இதுவும் உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். ஆகையினாலே இது போன்ற எந்த நிலையானாலும் அதற்கு தயாராக இருப்பது சிறப்பு ஏற்படுத்தும். ராசியில் குரு, ராசிநாதன் சுக்கிரன், சனியுடன் இணைவு. அந்த சனியுடன் இணைவு என்பதும் பத்தாம் இடம் கேந்திரம், மிக அற்புதம். உடல் நலம் மிக அருமையாக இருக்கிறது. ராசியின் மீதும் கூட எந்த விதமான பாவ கிரகங்களுடைய பார்வையும் கிடையாது. நீங்கள் நினைக்கக்கூடிய வேலை சற்று தாமதமாகலாமே தவிர சாதாரணமாக எந்த பிரச்சனையும் இருக்க வாய்ப்பு இல்லை. உடல்நலம் அருமையாக இருக்கும். உடல் ரீதியாக நீங்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இருப்பினும் மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்து கொள்வது, அண்டை அயலார், குறிப்பாக இளைய சகோதரர்கள் வழியிலோ அல்லது ஏதேனும் பொருளை, முக்கியமான பொருளை திருட கொடுத்தோ அல்லது எங்கேனும் விட்டுவிட்டோ உடைத்து விட்டோ பாழாக்கி விட்டோ வருத்தப்படாமல் இருக்கக்கூடிய எச்சரிக்கை என்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். நீண்ட நெடுநாட்களாக நீரிழிவு, டயபெட்டிஸ் போன்ற நோய்கள் இருந்தால் அதை சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு கவனித்துக் கொள்ள வேண்டும். உணவு பழக்க வழக்கத்தில் எங்கேனும் வெளியில் கிடைக்கக்கூடிய அல்லது சுகாதாரமற்ற முறையிலே தயார் செய்யப்பட்ட உணவை உண்டு அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகள், வயிறு உபாதைகளையும் இந்த வார கிரக நிலையில் காட்டுகிறது. ஆகையினாலே கூடிய அளவில் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மாதத்துடைய மையத்திலே தொண்டை சார்ந்த ஏதேனும் சற்று ஒரு இன்ஃபெக்ஷன் வருவதற்கான வாய்ப்பு, ஆனால் அது உடனடியாக குணமடைந்துவிடும். கல்வி புதன் கேந்திரத்திலே இருக்கக்கூடிய அந்த அமைப்பு, அதன் பின்பு நாலு ஜனவரி முதல் அஷ்டமத்திலே இருப்பதும், அதன் பின்பு நாலு முதல் இருபத்தி நாலு ஜனவரி வரை கல்வியில சற்று நாட்டம் குறையக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. ஆனால் மாதத்தினுடைய ஆரம்பம் மற்றும் கடைசியிலே கல்வியில் அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஏதேனும் புதிய முயற்சி, புதிய விண்ணப்பங்களை போடுவது, கல்விக்கூடங்களுக்கு, வேலைக்கு என்று இந்த நேரத்தில் ஈடுபடுவது வெற்றியை தரும். காதல் சார்ந்த விஷயம் என்றால் கேது ஐந்தில் ஆகையினால் காதலிலே சற்று கவனத்தோடு இருப்பது. இந்த விஷயத்து காதல் விஷயத்திலும் கூட நாலு முதல் இருபத்தி நாலு ஜனவரி வரை சற்று கூடுதல் கவனம். சிறு சிறு சண்டைகள் கூட ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது நாம் தான் அறிவாளி என்று ஒருவரோடு ஒருவர் முட்டல் முரசல் போக்கை ஏற்படுத்திவிடும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை செவ்வாய் நீச்சம் வக்ரம் ஆகையினால இருபத்தி ஒன்று ஜனவரி இரண்டாம் இடமான மிதுனத்திற்கு மாற்றம், அதன் பின்பு சிறப்பு இருக்கும். பயணங்கள் அலைச்சல்கள் இருந்தாலும் கூட திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து சென்றால் எந்த விதமான விஷயமும் கெட்டு போகாமல் இருக்கும். உடல்நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பது சில நேரத்திலே தேவை. இது ஏற்கனவே சொல்லிவிட்டேன் உடல்நலத்தை பற்றி. சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடை தவறாமல் செய்வதும், வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நீதிபம் ஏற்றி வழிபாடு செய்வதும், செவ்வாய்க்கிழமைகளிலே உக்ர தெய்வ அம்மன் சன்னிதானங்களிலே ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது வாழ்க்கை துணையினுடைய நலம், வீட்டிலே குடும்பத்திலே பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு, சந்தோஷத்தை நிறைப்பதற்கு அமைப்புகள் ஏற்படும்.
இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் என்றால் இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு இருபத்தி ஆறு ஏஎம் முதல் இருபத்தி எட்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் பகல் இரண்டு ஐம்பத்தி இரண்டு பி எம் வரை. ஆகையினால இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம். சற்று கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்கள் என்று பார்த்தால் ஜனவரி எட்டு, ஒன்பது, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை. பயண வழிகளிலே, சாதாரண பயணங்களில் கூட வேகமாக வாகனங்களை இயக்காமல் இருப்பது, ஏதேனும் ஹெவி மிஷினரிஸ் உங்கள் கையில் இருக்கிறது அல்லது அவற்றை கையாளக்கூடிய சூழ்நிலை என்றால் சற்று கூடுதல் கவனமாக இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். கவனமாக இருப்பது வெற்றிக்கான வழிகளை தரும். உங்களுடைய ராசி, அதாவது ரிஷப ராசிக்கு வேர்யோகம் என்ற அற்புதம். இதன் மூலமாக சொத்து சேர்க்க வேண்டும் என்ற சாத்வீக முயற்சி, நல்ல கணவன் அல்லது நல்ல மனைவி, அந்த அவர்கள் மூலமாக இருக்கக்கூடிய நற்பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளின் மூலமாக பெயர் புகழ், இவையெல்லாம் உங்களுடைய நன்னடத்தையின் மூலம் மட்டுமே பெற முடியும். Your character decides everything. Gajakesari யோகம் அவ்வப்போது ஏற்படும் போது உங்களுக்கு புகழும் வெற்றியும் கூடும். ஆகையினாலே குருவினுடைய அருள் பெற வேண்டும் என்றால் நல்ல குருவினுடைய ஆலோசனை, உங்களுடைய சிந்தையை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். அதுவே சிறப்புகளை தரக்கூடியதாக இருக்கும். பதினோராம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு திடீரென்று ஏதேனும் ஒரு விஷயத்தில லாபத்தை தருவார். எந்த லாபமும் சாத்வீகமான வழிகளிலே வரும்போது வெற்றியை தரும். கேதார யோகம், நபாஷ யோகங்களிலே கேதார யோகம் என்பது அமைந்திருக்கக்கூடிய சில நாட்களிலே இந்த மாதத்தில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நல்ல ஒரு உங்களுடைய சுயதொழிலின் மூலமாக நல்ல பணம் வருவதற்கு, சுயதொழிலில் இருக்கிறது என்றால் அதன் மூலமாக தனலாபம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலான நேரத்திலே சூரியன் புதன் இணைவு என்பது இருக்கிறது, அது வெற்றியை தரும். மாதத்தினுடைய பதினாலு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சூரியன் தனுசுவிலிருந்து மார்கழி சூரியனாக இருப்பவர் தை சூரியனாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அப்போது உங்களுக்கு உங்களுடைய மேலும் பல விஷயம், வீடு வாகனங்கள் விஷயத்துல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. சசயோகம் என்பது மிக அற்புதம். சுக்கிரன் நிச்சயமாக அள்ளித்தரக்கூடிய அற்புதம். தொழில் வளம் நிச்சயமாக, தொழிலில் இது நாள் வரை பிரச்சனை இருக்கிறது, வேலையில பிரச்சனை இருக்கிறது என்றால் இப்போது அதை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வதற்கு, பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு அற்புத நிலைகளை இது தருகிறது. வம்பு வழக்கு இருந்தால் வாய் பேசி பிரச்சனை ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்திலே வக்ரம் நீச்சம் பெற்று ஆறாம் இடத்திலே பார்வை. நீங்கள் இளைய சகோதரர்களோடு, குறிப்பாக இளைய சகோதரர்கள் அவர்களோடு ஒரு முரண்பாடு ஏற்பட்டால் அது வம்பு வழக்காக மாறி நீண்ட நெடு வருடங்களுக்கு, மாதங்களுக்கு அல்ல, வருடங்களுக்கு. ஏனென்றால் ஒரு இரண்டு இரண்டரை ஆண்டு காலத்துக்கு கழித்து உங்களுக்கு ஏழரை சனி துவங்கும். அதற்கு இப்போதே அடித்தளமிட்டுக் கொள்ளாதீர்கள். விட்டு கொடுத்து சென்றால் மட்டுமே வெற்றிக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். புத்தாண்டிலே மறுஜென்மம் எடுக்கும் காலம் என்பது உங்களுக்கு அமைகிறது. கோல்டன் டைம்ஸ், பொன்னான காலத்தை தவற விடாதீர்கள். தொடர்ந்து பயன்படுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த புத்தாண்டு பல ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு நல்ல பல விஷயங்களை அள்ளித் தருவதற்கு சுக்கிரன் சனியோடு இணைந்து யோகக்காரர்கள் ஒருவரோடு ஒருவர் இணைந்து அமைவது என்பது வெற்றிக்கான வழிகளை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். எனது அன்பு நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.